வாங்கங்க, தீபாவளி பலகாரத்தில் 13வதாக மைதா பிஸ்கெட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் சின்ன கிண்ணத்தில் 2 கிண்ணம் அளவு மைதா எடுத்திருக்கேங்க. இந்த கிண்ணத்தில் தான் மைதா அளந்திருக்கேன். அரை கிண்ணம் அளவு சீனியும் 2 ஏலக்காயும் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 கிண்ணம் அளவு மைதா எடுத்திங்கன்னா அரை கிண்ணம் அளவு சர்க்கரை, அதாங்க கணக்கு. உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக வேணால் 3/4 கப்பு கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. நல்லா நெய் எல்லா இடத்துலையும் கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். சர்க்கரை பொடி பண்ணி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக இலக்கமாயிருங்க. அதனால தண்ணி ரொம்ப கவனமாக கம்மி கம்மியாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருந்தால் போதும். உங்களுக்கு ஒருவேளை தண்ணி கூடிருச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமாக மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் இனிப்பு வந்து கம்மியாக தெரியும், அவ்வளோதான். சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக மைதா மாவு தூவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை 2 பங்காக பிரிச்சுக்கலாம். சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். இது வந்து சப்பாத்தியோட கொஞ்சம் கனமாக இருக்கணுங்க. ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது.
ஏய், ஓப்பன் பண்ணுங்க. நான் சொல்ல போதும்.
சப்பாத்தியோட கொஞ்சம் கனம் ஜாஸ்தியாக இருக்கணும், அவ்வளோதான் போதும். அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு கரெக்டாக வந்துடும்.
மல்ல போயிடு, இந்த மல்ல போயிடு.
பாருங்கள், இந்த அளவுக்கு தடிமன் இருந்தால் போதும். இப்போ வந்து அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை டைமண்ட் ஷேப்பில் வேணால் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
யாராச்சும் சாக்லேட் கொடுத்தா வாங்க மாட்டேன். எங்கள் அம்மானா வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய தீபாவளி பலகாரங்கள் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம்.
ம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தடிமன் இருந்தால் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இது மொத்தமும் பொரிஞ்சு முடிகிற அளவுக்கு அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். ஒன்று ஒன்றா போடுங்க, கையில் தெரிச்சிடாமல் ரொம்ப கவனமாக போடுங்க. நம்ம போட்டோன்னே கலந்து விட்டுறக்கூடாதுங்க. அது வந்து நல்லா மேலே மிதந்து வரும். மிதந்து வந்ததுக்கப்புறம் கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக வரும். இந்த மாதிரி லேசான பொன்னிறம் வந்தவுடனே நம்ம எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா கரிஞ்ச மாதிரி ஆயிரும். நம்ம எடுக்கும்போது ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்குங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு நமக்கு மைதா பிஸ்கெட் ரெடி ஆயிரும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.